சமீபத்தில் வந்த காந்தாரா படத்தை எல்லாருமே பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அந்த படத்துல வரக்கூடிய ரெண்டு முக்கியமான தெய்வங்கள் பஞ்சுர்லி, குளிகா. இந்த ரெண்டு முக்கியமான தெய்வங்களை தான் மையமா வச்சு அந்த படத்தை ரொம்ப அற்புதமா எடுத்திருப்பாங்க. இன்னைக்கு அதுல பஞ்சுர்லி அப்படிங்கிறது என்னன்னு பார்க்கலாம். பஞ்சுர்லி அப்படிங்கிறது காட்டு பன்றி அப்படின்னு அர்த்தம். ஒரு நாள் 5 காட்டு பன்றிகள் உள்ள கூட்டத்துல ஒரு பன்றி குட்டி மட்டும் தனியா நின்னுட்டு இருந்ததாம். அப்போ அந்த வழியா வந்த பார்வதி தேவி அந்த பன்றிக்குட்டியை தன்னுடைய கைலாயத்துக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க. ரொம்ப ஆசையா அந்த பன்னிக்குட்டியை வளர்க்குறாங்க. கைலாயத்துல இருக்கக்கூடிய மரங்கள், செடிகள், பயிர்கள் இது எல்லாத்தையும் தன்னோட கூர்மையான பற்களால நாசம் பண்ணிடுது. இதனால ரொம்பவே கோபமடைஞ்ச சிவபெருமான் தன்னோட சூலாயுதத்தால அந்த பன்றியை கொன்னுடுறாங்க. இதனால பார்வதி தேவி ரொம்பவே மனசுடைஞ்சு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் சிவபெருமான் அந்த பன்றியோட ஆன்மாவை பஞ்சுர்லி அப்படிங்கிற தெய்வீக ஆன்மாவா மாத்தி கைலாயத்திலிருந்து பூமிக்கு அனுப்பிடுறாங்க. மேலும் அந்த பன்றிய பூமியில இருக்கக்கூடிய பயிர்கள், நிலங்கள் இதெல்லாமே பாதுகாக்கிற ஒரு தெய்வீக ஆவியா இருக்கும்படி ஆணையிடுறாரு. இப்படிதான் பஞ்சுர்லி அப்படிங்கிற தெய்வீக ஆவியால ஆட்கொள்ளப்பட்டவங்க ஒரு தெய்வ நிலையை அடைஞ்சு அவங்க ஆடக்கூடிய நடனம் தான் பூத கோலா அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நடனத்துல எல்லாராலையும் பங்கேற்க முடியாது. இதுக்காகவே முறையா பயிற்சி பெற்றவங்களால மட்டும்தான் இதுல கலந்துக்க முடியும்.